Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் விநாயகரும் மாணிக்கவாசகரும். தேவாரம் பாடிய மூவரை பற்றி விக்னேஸ்வர சம்பந்தமாக இவ்வளவு. ஆனால் மாணிக்கவாசகர் அவருடைய திருவாசகத்திலே பிள்ளையாரை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை. இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே இவர் நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். ரொம்ப பேருக்கு தெரியாத கதை சொல்கிறேன். பழங்காலத்திலே பாண்டிய நாட்டிலே இருந்து சோழ தேசம் போகிறதற்கு ஆவுடையார் கோவில் வழியாகத்தான் நல்ல சாலை இருந்தது. மாணிக்கவாசகர் காலத்தில் ஆவுடையார் கோவிலுக்கு திருப்பெருந்துறை என்று பெயர். அங்கே வழிப்போக்கர்கள் தங்குவதற்கு ஒரு சத்திரம் இருந்தது. அதற்கு பக்கத்தில் வானம் பார்க்க, அதாவது கூரை இல்லாமல் ஒரு பிள்ளையார் உட்கார்ந்திருப்பார். வெயிலில் வந்த யாத்ரீகர்கள் ஒரு கூரையின் கீழ் ரெஸ்ட் பண்ணிக்கொள்ளும் சத்திரத்திற்கு பக்கத்திலேயே இப்படி அத்தனை வெயிலையும் தன் மேலே வாங்கிக் கொள்கிற ஒரு பிள்ளையார். இன்னும் சில இடங்களிலும் இப்படி உண்டு. அங்கேயெல்லாம் வெயில் உகந்த பிள்ளையார் என்று அவருக்கு பேர் சொல்வார்கள். இங்கேயோ வெயில் காத்த பிள்ளையார் என்று பேர். என்ன வித்தியாசம் என்றால், மற்ற இடங்களில் ஜனங்கள் அனுபவிக்கிற வெயில் கஷ்டத்தை நாமும் அவர்களோடு சேர்ந்து அனுபவிப்போமே என்று சிம்பதியிலே அவராக வெயிலை பிரியப்பட்டு உகந்து ஏற்றுக்கொள்கிறார். இங்கேயோ அவருக்கு மேலே ஒரு படி போய் சத்திரத்திலே தங்கினவர்கள் அப்புறம் யாத்திரை தொடரும்போது வெயிலால் கஷ்டப்படாமல் அந்த வெயிலை அவர்களுக்குமாக சேர்த்து விகேரியஸ் சஃபரிங் என்கிறார்களே, அப்படி தாமே வாங்கி கொண்டு அவர்களை உஷ்ணத்திலிருந்து காப்பாற்றுகிறார். அதனால் வெயில் காத்த பிள்ளையார் என்று பெயர் பெற்றிருக்கிறார். பாண்டிய ராஜாவுக்காக குதிரை வாங்க போன மாதிரி திருவாத ஊரார் அப்புறம் மாணிக்கவாசகர் என்ற மகானான கதை தெரிந்திருக்கும். அவர் குதிரை வாங்க போகிற வழியில் அந்த திருப்பெருந்துறை சத்திரத்தில் தான் ராத்தங்கினார். அப்போது அவருடைய ஸ்வப்னத்திலே வெயில் காத்த பிள்ளையார் தோன்றினார். வெயிலா சஃபரிங்கா எதுவும் தெரியாத பரபிரம்மே தாம் என்று வாத ஊராருக்கு தெரிவிக்க நினைத்து தான் ஒருத்தரே பிரம்ம, விஷ்ணு, ருத்ரர் ஆகிய மூன்று ரூபமாக மாறி அவருக்கு காட்சி கொடுத்தார். கொடுத்த அப்புறம் இந்த ஊரிலே பரபிரம்மத்துக்கு கோவில் கட்டு, அரூபமாகவும் நிர்குணமாகவும் இருக்கிற தத்துவத்துக்கு எப்படி கோவில் கட்டுவது என்று கேட்காதே. அதற்கு நேரடியாக கோவில் கட்ட முடியாதுதான். ஆனாலும் அப்படி ஒரு தத்துவம் உண்டு என்று சகல ஜனங்களுக்கும் துளியாவது நினைப்பு வர வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் அதை சிம்பாலிக்காக உருவகமாக புரிந்து கொள்ளும்படி ஒரு கோவில் கட்டச் சொல்கிறேன். பிரம்மம் அருவம். நாம் பார்க்கிற மூர்த்திகளுக்குள் சிவலிங்கம் தவிர பாக்கியெல்லாம் உருவம். சிவலிங்கத்துக்கு அவயவங்கள் கொண்ட உருவமும் இல்லை. அது அருவமும் இல்லாமல் ஒரு நீல உருண்டையாய் இருக்கிறது. அதனால் அருவுருவம் என்று அதற்கு பேர். சிவலிங்கத்துக்கு பீடம் இருக்கிறதே ஆவுடையார் என்று, அதுவே பிரம்ம விஷ்ணு ருத்ர ஸ்வரூபம். அதற்கு மேலே சிவம் என்கிற அருவ பிரம்மம் இருப்பதை சிம்பாலிக்காக காட்டத்தான் லிங்கம் வைத்தது. ஆனால் உருவ தத்துவத்திலேயே ருசியுள்ள ஜனங்கள் அதை மறந்துவிட்டு லிங்கத்தையும் ஒரு உருவ மூர்த்திதான் என்று நினைக்கிறார்கள். பொது ஜனங்கள் உள்ள ஸ்திதியில் அப்படி நினைப்பதுதான் இயற்கை. அதனால் மற்ற கோவில்களிலெல்லாம் அப்படி இருந்துவிட்டு போகட்டும். ஆனாலும் இத்தனாம் பெரிய தேசத்தில் ஒரு இடத்திலாவது வேதத்தின் பரம தாத்பரியமான பரபிரம்மத்தை, அருவ பரம்பொருளை அழுத்தமாக ஞாபகப்படுத்த ஒரு ஆலயம் வேண்டாமா? உருவம் என்பதிலிருந்து அருவுருவம் என்கிற வரையில் கொண்டு விட்டிருக்கிற ஈஸ்வரனுக்குத்தான் அதற்கும் அடுத்த ஸ்டேஜான அருவமாக வைத்தும் கோவில் கட்டினால் பொருத்தமாயிருக்கும். ஜனங்களின் மனோபாவத்துக்கும் அதுவே சரியாய் வரும். ஆனபடியால் நீ இங்கே ஆவுடையாரை மட்டும் மூலஸ்தானத்தில் வைத்து அதற்கு மேல் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணாமல் காலியாகவே விட்டு கோவில் கட்டு. காளி என்பதால் சூனியம் இல்லை. அதுதான் நம் இத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் மூலம் என்று ஜனங்களுக்கு புரிவிப்பதாக அதற்கு ஆத்மநாத சுவாமி என்று பெயர் வை. நான் சொன்னேனே என்று இப்பவே காரியத்தில் இறங்காதே. இங்கே ஒரு குருந்த மரத்தின் கீழே என் தகப்பனார் குரு ஸ்வரூபத்தில் வந்து ஆத்மாவை நீ அனுபவத்தில் தெரிந்து கொள்ளும்படியாக, அதாவது நம்முடைய ஆத்மா பரபிரம்மே என்பதை நீ அனுபவமாக அறியும்படி உபதேசிப்பார். அதற்கப்புறமே ஆலய நிர்மாணம் பண்ணு என்று சொல்லிவிட்டு பிள்ளையார் மறைந்து விட்டார். இப்படி ஒரு ஆணை சொன்னதன் மேல்தான் குதிரைக்கான பணத்தில் மாட்டுக்கு கோவில் எழும்பிற்று. ஆவுடையார் என்பது மாடுதான். பரமேஸ்வரனின் ரிஷபம். ஆ மாடு, உடையார் என்றால் சுவாமி. கோவில் கல்வெட்டுக்களில் பார்த்தால் சுவாமி என்பதற்கு தமிழ் வார்த்தையாக உடையார் என்றே போட்டிருக்கும்.
ராஜராஜீஸ்வரமுடையார், திருநாகேஸ்வரமுடையார் என்கிற மாதிரி. மற்ற மாடுகளுக்கெல்லாம் தலைமையில் அவற்றுக்கு சுவாமியாக உள்ள ரிஷபந்தான் ஆவுடையார். மற்ற ஊர்களில் அந்த ரிஷபத்தின் மேலே லிங்க ரூபத்தில் பரமேஸ்வரன். ஜீவாத்மாக்களான அத்தனை பசுக்களுக்கும் உடையாரான பசுபதி மாட்டு ஜாதி பசுபதியான ஆவுடையார் மேலே உட்கார்ந்திருப்பார். பிள்ளையார் சொன்னபடியே அப்புறம் பிராமண குருவாக ஈஸ்வரன் வர அவரிடம் வாதவூரார் உபதேசம் பெற்றுக்கொண்டு ஆவுடையாரை மட்டும் வைத்து கோவில் கட்டினார். ஞானானுபூதி பெற்ற உடனேயே அவருக்கு மணிமணியாக திருவாசகம் பாட வந்ததால் மாணிக்கவாசகர் என்ற புது பெயரும் உண்டாகிவிட்டது. அரூப சுவாமி ஆவுடையார் மட்டுமே மூலஸ்தானத்தில் இருந்ததால் ஜனங்கள் அந்த திருப்பெருந்துறைக்கும் ஆவுடையார் கோவில் என்று புது பெயர் வைத்து விட்டார்கள். அம்பாளும் அங்கே அரூபந்தான். இவர் ஆத்மநாதர் என்றால் அவள் யோகாம்பிகை. இப்படி அவர்களை அரூபமாக விட்டதற்கு வட்டியும் முதலுமாக மாணிக்கவாசகர் என்ன பண்ணினார் என்றால், கோவில் கட்டச் சொன்ன பிள்ளையாருக்கே அங்கே மூன்று மூர்த்திகள் சேர்ந்தாற்போல் வைத்து விட்டார். அவர் இவருக்கு மும்மூர்த்திகளாக மூன்று ரூபத்தில் தரிசனம் தந்ததால் இவரும் அவருக்கு மூன்று மூர்த்தி வைத்துவிட்டார். மும்மூர்த்திகளும் அவரே என்று காட்டுவதாக. இரட்டை பிள்ளையார் பல ஊரில் உண்டு. ஆவுடையார் கோவிலில் மட்டும் மூன்று பிள்ளையார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.